சின்ன மழைத்துளியாக உருவாவதுதான் பெரிய பிரவாகம் எடுத்து ஓடும் நதிகள் எல்லாம். அதனால் வாய்ப்பை அது சின்னதாக இருந்தாலும் கூட விட்டு விடாதீர்கள். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வர காத்திருக்கும் கொக்கு என்பது போல தகுதியான சந்தர்ப்பம், தகுதியான வேலை கிடைக்கும் வரை பொறுமையாக உட்கார்ந்திருந்தால் எவனாவது மீன்களை வலைவீசி வாரி கொண்டு போய்விடுவான். நாளை வாய்ப்பு வரும் என்று காத்திருக்கின்றவன் எவன்? இன்று சிறிதாக கிடைத்திருக்கும் வாய்ப்பினை பெற்று பெரிதாக வருகின்ற வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு தன்னை தயார் செய்து கொண்டுள்ளவனே அவன் வாய்ப்புக்காக காத்திருப்பவன். வாய்ப்பு வரவில்லை, அதிர்ஷ்டம் அடிக்கவில்லை என்று சோம்பியிருப்பவன் அல்லன். ஆக வாய்ப்பு என்பது தானாக வருவதில்லை, நாம் தான் அதை அடைய முயல வேண்டும். நாம் பார்க்கின்ற கேட்கின்ற ஒவ்வொன்றிலும் நம் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. நாம் விழிப்போடு இருந்தால் நாம் கனவு கண்ட வாழ்க்கை வசப்படும்.